கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அதிமுக பெண் எம்எல்ஏவான சத்யா PANNERSELVAM இவர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சியில் நகராட்சி தலைவராக சத்யாவின் கணவர் PANNERSELVAM இருந்தபோது பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகனம் நிறுத்தும் இடத்தில் டெண்டர் விடும் பணி நடைபெற்றது. இந்த டெண்டரில் இருபது லட்சம் பண மோசடியில் ஈடுபட்டதாக நேற்று கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் முன்னாள் எம்எல்ஏவின் கணவர் PANNERSELVAM முதல் குற்றவாளியாகவும் அப்போதைய நகராட்சி ஆணையராக இருந்த பெருமாள் என்பவர் இரண்டாவது குற்றவாளியாக சேர்த்து மொத்தமாக ஆறு பேர் இந்த வழக்கில் கொண்டு வரப்பட்டார்கள். இந்நிலையில் இன்று காலை பண்ருட்டி முன்னாள் எம்எல்ஏ சத்யா PANNERSELVAM வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான வீடு உள்ளிட்ட ஐந்து இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் அப்போதைய நகராட்சி ஆணையாளராக இருந்த பெருமாள் வீடு சென்னையில் இருப்பதால் அவர்களது வீட்டிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் தேவநாதன் தலைமையிலான போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.